என்னோட பேர் செந்தில்குமார். பாலக்கோடு பக்கம் ஒரு கிராமத்தில் வந்திருக்கேன். வெஸ்டீஜில் கோல்டு டைரக்டர் அப்படிங்கிற லெவலில் இருக்கேன். Thank you so much. Vestige வியாபாரம் வரத்துக்கு முன்னாடி ஒரு 17 வருஷம் ஜேசிபி டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இந்த வாய்ப்புக்குள்ள ஏன் வந்து அப்படின்னா, எனக்கு பேக் பெயின் ப்ராப்ளம் இருந்தது. இதில் சார் சொன்னாங்க குளுக்கோசமின் கால்சியம் சொன்னாங்க, வாங்கி பயன்படுத்தினேன். எனக்கு அந்த பிரச்சனை சரியாச்சு. வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி பயன்படுத்தினேன். சார் சொன்னாங்க இதில் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது வருமானம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என் வீட்டுக்கு வாங்கும் போதே இதில் இன்கம் இருந்துச்சு. ஒரு 6 மாதத்துக்கு என் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் 3-3,000 ரூபாய்க்கு வாங்கும்போது எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 18,000 ரூபாய்க்கு ப்ராடக்ட் வாங்கும்போது எனக்கு 8,000 ரூபாய் வெஸ்டீஜில் ரிட்டர்ன் வந்துச்சு என் வீட்டுக்கு வாங்கினதுக்கு. சரிங்களா? இதை நான் அடுத்தவங்களுக்கு சொல்லும் போது அவங்களுக்கும் வாங்கும்போது அவங்களுக்கும் 8,000 ரூபாய் மிச்சாக அப்படின்னு மிச்சாகுது. அப்படிங்கும்போது நம்ம அவங்களுக்கு நன்மை செஞ்சிருக்கோமா, கெடுதல் செஞ்சிருக்கோமா? அது மூலயமா நமக்கு வருமானம் வருது அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு எனக்கு சப்போர்ட், அதாவது இன்னைக்கு ஒரு வியாபாரம் ஒரு தொழில் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க சப்போர்ட் பண்ணணும் இல்லைங்களா? இந்த வியாபாரத்துல உங்களை யார் இங்க அழைச்சிட்டு வந்தாங்களோ அவங்களுக்கு உங்களை சப்போர்ட். சார் சொன்னாங்க நமக்கு கீழே இருக்கிறவங்க உயர்த்தும் போது நாமளும் உயர்வோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா இந்த வியாபாரத்துல ஒரு 20 வருஷங்கள் இந்த வியாபாரத்திலிருந்து மிகப்பெரிய, அதாவது ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படின்னாவே ஏமாத்து வேலை அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சேலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி பாலக்கோட்டுக்கு இந்த வியாபாரத்துக்கு எனக்கு சப்போர்ட் பண்றதுக்காக universal crown director Madhesh sir வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு இந்த நேரத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து ஃபீல்டை முடிச்சுட்டு அவர் கிளம்பி போகும்போது பஸ் இருக்காது எங்க ஊர்ல, லாரி ஏற்றி எல்லாம் சேலத்துக்கு அமுச்சு விட்டேன். அந்த மாதிரி சப்போர்ட் பண்ண விளைவா நான் எனக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா சில்வர் முடிச்சோம், கோல்டு முடிச்சோம். இதுல சார் சொன்னாங்க உலகம் ஃபுல்லா சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஃபர்ஸ்ட் ட்ரிப்பை வெஸ்டீஜ்ல எங்க கூட்டு போனாங்க அப்படின்னா 2019 உலக கோடீஸ்வரர் பயணம் பண்ணக்கூடிய உலக கோடீஸ்வரர்களே அந்த கப்பல்ல போறதுக்கு யோசிப்பாங்க, ஏன்னா அவ்வளோ செலவாகும். அந்த கப்பல்ல நானும் சிவசக்தியும் பாத்தீங்கன்னா தருமபுரியில இருந்து நாங்க 2 பேரா போயிருந்தோம். அந்த சொகுசு கப்பல்ல நாங்க சொகுசு கப்பலை சுத்தி பார்த்தோம். அந்த கப்பல் மலேசியாவில இருந்து தாய்லாந்தை சுத்தி காத்து கூட்டிட்டு வந்தோம். அந்த போயிட்டு வந்த நினைவுகள் கூட முடியல, அதுக்குள்ள கொரோனா லாக்டவுன் ஸ்டார்ட் ஆச்சு. சார் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப ஒரு வெஸ்டீஜ்ல ஒரு ஸ்கீம் கொடுத்துருந்தாங்க, அதில் அச்சீவ் பண்ணதுனால போன மாசம் பாத்தீங்கன்னா நானு சிவசக்தி மிஸ்டர் விஜய் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 3 பேரும், அது இல்லாம மாதேஷ் சார், ஃபரூக் சார், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 40 பேர்த்தோட சென்னையிலிருந்து மறுபடியும் தாய்லாந்து போய் சார் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 5 நாள் சொகுசு வாழ்க்கை. அதாவது இங்க லோக்கல் எல்லாம் ஃபீல்டுக்கு போயிட்டு போகும்போது தண்ணி தாகமா இருக்கும். 20 ரூபா கொடுத்து தண்ணி வாங்கினா செலவாகுமே, இன்னும் 20 ரூபா போட்டா சோப்பு வாங்கலாமே அப்படின்னு நினைப்போம். ஆனா அந்த ஊர்ல தண்ணி ஒரு 1/2 லிட்டர் பாட்டில் என்ன விலை தெரியுங்களா? அந்த ஊர் பணத்துக்கு 20 பாத்து, நம்ம ஊர் பணத்துக்கு 50 ரூபா. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா தண்ணி, சாப்பாடு, ஒரு வேளை ஃபுட்டு பாத்தீங்கன்னா 1250 ரூபாய் சாப்பாடு.
எப்படி இருக்கும்? அந்த மாதிரி 3 வேளை சாப்பாடு, தங்குற ஹோட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் நாங்க தங்கியிருந்தோம் ஹோட்டலுக்கு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா எங்களை ஒரு 5 நாள் இந்த கம்பெனி கூட்டு போய் சுத்தி பார்க்க வச்சு, எங்களுக்கு நாங்க போயிருந்த சொகுசு பஸ் எல்லாம் நம்ம ஊர்ல அந்த மாதிரி பஸ்ஸே கிடையாது. அந்த மாதிரி நாங்க வாசப்படி விட்டு இறங்கி ஹோட்டலுக்கு கீழே வந்தா எங்களுக்கு ஏசி போட்டு பஸ்ல ரெடியா இருக்கும். இந்த சாமின்னு சொல்லிட்டு விக்ரம் படம் ஒண்ணு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சாமி 2. அந்த படத்துல அந்த ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வருவாங்க, விக்ரம் சார் வெளியே நின்னுட்டு இருப்பாரு. அந்த கார் உள்ள தொட்டு பார்த்துட்டு ஏசி போட்டு உள்ள உட்காந்துருக்கேன்னு கேட்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நாங்க வரும்போதே அந்த பஸ் சில்லுன்னு இருக்கும். அந்த மாதிரி அதாவது ஒரு கம்பெனியோட எம்டி இருந்தா எப்படி மதிப்பு கொடுத்து பார்த்துப்பாங்களோ அந்த மாதிரி Vestige எங்களை 5 நாள் தாய்லாந்துல வச்சு பார்த்துக்கிச்சு. போயிட்டு வந்த இந்த நினைவுகள் இன்னும் முடியல. அடுத்த ஒரு மாசம் தான் கேப் இருக்கு. பிப்ரவரி மாசம் வியட்நாமுக்கு ரெடி ஆயிட்டோம். இப்ப நீங்க சொல்லுங்க, பணம், பேர், புகழ், ஊரு சுத்தி பாக்குறது இதெல்லாம் இங்க ஃப்ரீயா கிடைக்குது. என்ன செஞ்சேன்? என் வீட்டுக்கு தேவையான பொருளை கடையை மாத்தி வாங்கினேன். இன்னொரு விஷயம் கேட்டுங்க நண்பர்களே, உலக கோடீஸ்வரர் உலக கோடீஸ்வரர் எந்த மாதிரி ஒரு தரத்துல குவாலிட்டியில வாங்கி பயன்படுத்துவாங்களோ அந்த மாதிரி பொருளை தயாரிச்சு ஒரு நடுத்தர மக்கள் எந்த விலையில வாங்க முடியுமோ அந்த விலையில Vestige கொடுத்துருக்காங்க. இது ஏதாவது கஷ்டமா? இது ஏதாவது கஷ்டமா? ஒரே ஒரு கஷ்டம் என்னன்னா, சார் சொன்ன மாதிரி அடுத்தவங்கிட்ட போய் நான் எப்படிங்க பேசுறது சொல்றது அப்படின்னு கூச்சப்பட்டுட்டு இருந்தா நம்ம வாழ்க்கை மாற போறதில்லை. இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். தோனி எவ்வளவு பேருக்கு பிடிக்கும்? Dhoni cricket player. Wow, super. என்ன விஷயம் அப்படின்னா, அவர் அவ்வளவு பெரிய ஒரு கிரிக்கெட் வீரர், ஆனா அவர் சாராயத்துக்கு விளம்பரம் பண்றாரு தெரியுங்களா? இதெல்லாம் வெக்க கேடு. நீங்களாம் கை தூக்குந்தே யோசனை பண்ணி பாருங்க. அவரோட போட்டோ எடுத்து போய் கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, இங்க ஒரு பேர் இருக்கும், போயிட்டு படிச்சு பாருங்க. சாராயத்துக்கு விளம்பரம் பண்றாங்க. அந்த மாதிரி அவங்களே அந்த சாராயத்தை அவ்வளோ இன்னைக்கு நிறைய ரசிகர்களை வச்சிருக்கிற அவரே சாராயத்துக்கு விளம்பரம் பண்ணும்போது நாம இந்த ஆரோக்கியத்தை கொடுக்குறோம், வருமானத்தை கொடுக்குறோம். நெஞ்சை நிமித்திட்டு தைரியமா ஒருத்தருக்கு 1 கோடி ரூபாய் பணம் கடன் கொடுக்க போனா எப்படி போவோமோ அந்த மாதிரி நான் டெய்லி வெஸ்டீஜுக்காக போறேன். அந்த மாதிரி நீங்களும் இந்த முடிவெடுங்க. இந்த வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கு. Wish you well. Thank you.